ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட் சேவிங் ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து Post Office ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதனால 100% சேஃப் அண்ட் செக்யூராக வந்து இருக்கும். அண்ட் இன்னும் சில பேர் வந்து யோசிப்பீங்க, எனக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து வரணும், அதிகப்படியான வருமானம் வரணும், என்கிட்ட குறைஞ்ச அமௌண்ட் இருக்குது, அந்த அமௌண்ட்டை பெரிய அமௌண்ட்டாக மாற்றணும் அப்படின்னு சொல்லி சில பேர் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் ஸ்டாக் மார்க்கெட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து ட்ரேடிங் பண்ணுவாங்க. ஆனால் எண்ட் ஆஃப் the டே வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு வந்து சேஃப் அண்ட் செக்யூர் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, அதே போல் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, அண்ட் ட்ரேடிங்காக இருந்தாலும் சரி, சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ ஆனால் இந்த Post Office ஐ பொறுத்தவரையிலும் நீங்கள் சேஃப் அண்ட் செக்யூராகவும் இருக்கலாம், ஒரு நிலையான வருமானத்தையும் பெறலாம். ஸோ அதுக்காக தான் இந்த ஸ்கீமை பற்றி விளக்க போகிறேன். So let's welcome back to Wealthy Packet. நான் உங்கள் உதய். வாங்க இன்ற வீடியோக்குள்ள வந்து போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புதுசாக இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்ற வீடியோக்குள்ள நம்ம வந்து போகலாம். முதல்ல இந்த நேஷனல் சேவிங் சர்டிஃபிகேட் சேவிங் ஸ்கீமோடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து பார்க்கலாம். ஏன்னா Post Office லேயே அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் ரேட் தரக்கூடிய one of the saving scheme அப்படின்னா கண்டிப்பாக நேஷனல் சேவிங் சர்டிஃபிகேட்ஸை சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் 6.7%, 7.1%, 7.5% அப்படின்னு சொல்லி கொடுக்குற இடத்துல இந்த நேஷ்னல் சேவிங் சர்டிஃபிகேட்ஸ் மட்டும் 7.7% வந்து கொடுக்குறாங்க. இன்கேஸ் நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்க அப்படின்னா SCSS, அதாவது சீனியர் சிட்டிசன் சேவிங் ஸ்கீமில் இணையிறது பெஸ்ட்டு. ஏன்னா அதில் 8.2% இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கொடுக்குறாங்க. இரண்டாவதாக minimum investment and maximum investment. இந்த ஸ்கீமை பொறுத்த வரையிலும் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். அதனால் மினிமமாக 1000 ரூபாய் முதல் உங்களால் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். அதே போல் உங்ககிட்ட பல லட்சங்கள் இருக்கா, பல லட்சத்தை கூட இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். கோடிகள் இருந்தாலும் கோடிகளில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ அதனால் there is no limit for investment amount. So அதனால் நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. மூன்றாவது எலிஜிபிலிட்டி. இந்த ஸ்கீமை பொறுத்தவரையிலும் நீங்கள் இணையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சில பல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நம்பர் 1, எ சிங்கிள் ஹோல்டர், அதாவது ஒரு தனிநபரால் இந்த ஸ்கீமில் இணைஞ்சு பல லட்சங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். நம்பர் 2, கூட்டு கணக்கு. இருவர் அல்லது மூவர் சேர்ந்து இந்த கணக்கு தொடங்கி இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். மூன்றாவது, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மைனர் பிள்ளைகளுக்கு நீங்கள் கார்டியனாக இருந்து இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும். நான்காவது, கார்டியனாக இன்வெஸ்ட் பண்ண முடியும். இன்கேஸ் உங்களுடைய பிள்ளைகளோ இல்லை பேர பிள்ளைகளோ அவங்களால அன்சவுண்ட் மைண்ட், அதாவது மென்டலி டிஸ்டர்ப்டாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவங்களுக்கு கார்டியனாக இருந்தும் அவங்களுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்க முடியும்.
நான்காவது டென்யூர். இந்த ஸ்கீமை பொறுத்த வரையிலும் 5 வருஷம் டைம் பீரியட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸ் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் முதலீடு ப்ளஸ் வட்டி ரெண்டுமே வந்து சேர்ந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் தான் வரும். இன்கேஸ் 2 வருஷத்துக்கு அப்புறமாக இல்லை நான் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன், இல்லை இந்த ஸ்கீம் வந்து எனக்கு ஒத்து வரல, நான் வேறு ஒரு இடத்துல வந்து முதலீடு பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில பல அமௌண்ட் வந்து டெடக்ட் பண்ணுவாங்க. அது என்ன அப்படிங்கிறத லேட்டராக வந்து பார்ப்போம். 5 டாக்ஸேஷன். இந்த ஸ்கீமில் வந்து டேக்ஸ் டெடக்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. பட் அந்த டெடக்ஷன் எதில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா tax deduction under section 80C of income tax act அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு வரக்கூடிய வட்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா டாக்ஸேஷன் வந்து பிடிப்பாங்களே தவிர ஆனால் முதலீட்டில் கை வைக்க மாட்டாங்க. அதே போல் டாக்ஸேஷன் இப்போ 10% இருக்கலாம். பட் நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணி 5 வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கும் பொழுது டேக்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், இல்லைன்னா குறைக்கவும் செய்யலாம். ஸோ அதனால் எவ்வளோ அமௌண்ட் முதலீடு பண்ணுறோம், எவ்வளோ டேக்ஸ் பிடிப்பாங்க அப்படிங்கிறது எண்ட் ஆஃப் the period தான் தெரியுமே தவிர இப்போ வந்து தெரியாது. ஸோ அதனால் யோசித்து முடிவு பண்ணி முதலீடு பண்ணுறது நல்லது. ப்ரீ மெச்சூர் க்ளோஷர், அதாவது முன்கூட்டியே மூடல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் ஆர்வத்தில் இந்த ஸ்கீமில் இணைஞ்சிட்டீங்க, இன்வெஸ்ட் பண்ணவும் செஞ்சிட்டீங்க. ஆனால் ஒரு வருஷத்துக்கு அப்புறமாக இல்லை இந்த கணக்கு வேணாம், நான் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன், இல்லை 3 வருஷத்துக்கு அப்புறமா நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு சில பல சதவிகிதங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் கட்டுற மாதிரி வந்து இருக்கும். அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வருடம் முடிவதற்குள்ளார உங்களுடைய கணக்கை நீங்கள் மூடுறீங்க, அதாவது ப்ரீமெச்சூர் க்ளோஷர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய அசல் தொகை மட்டுமே செலுத்தப்படும். நீங்கள் எவ்வளோ 5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் 5 லட்சம் மட்டும்தான் வரும், 3 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் 3 லட்சம் மட்டும்தான் வரும். இல்லை 1 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் அந்த 1 கோடி மட்டும்தான் உங்களுக்கு வந்து கிடைக்குமே தவிர அதுக்கான வட்டி விகிதம் கிடைக்கவே கிடைக்காது அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டாக வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக 3 வருஷத்துக்கு அப்புறமாகவும் 5 வருஷத்துக்கு உள்ளரையும் நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பிரின்சிபல் அமௌண்ட்டில், அதாவது உங்களுடைய முதலீட்டு அமௌண்ட்டில் 1% டெடக்ட் பண்ணிட்டு தான் உங்களுக்கு வந்து அமௌண்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் நல்லா யோசித்து முடிவு பண்ணி 5 வருஷம் நம்மளால் தாங்க முடியுமா, 5 வருஷம் நம்மளால் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அமைதியாக இருக்க முடியுமா, இந்த காசுக்கு வேறு எந்த வேலையும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறத நான் ஸ்பெஷலாக ரிக்வஸ்ட் பண்ணி வந்து கேட்டுக்கிறேன். அடுத்ததாக ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வந்து பார்த்துருவோமா. இந்த ஸ்கீமில் நீங்கள் இணைஞ்சி ஒரு 10 லட்ச ரூபாய் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுப்போம். ஸோ இன்ட்ரெஸ்ட் ரேட் 7.7% அண்ட் டைம் பீரியட் 5 வருஷம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 லட்ச ரூபாய் நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்க. டோட்டல் இன்ட்ரெஸ்ட் 5 வருஷம் கழித்து 4,49,034 ரூபாய் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். அண்ட் டோட்டலாக 14,49,034 ரூபாய் 5 வருஷம் கழித்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக வந்து கிடச்சிருக்கும். ஓகே மக்களே, எடுத்துக்காட்டோட பார்த்துட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களால் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம். உங்களால் 1000 ரூபாய் முடியுதா 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். 1 லட்ச ரூபாய் முடியுதா 1 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதுவே என்னால் 50,000 முடியும், 50 லட்சம் முடியும், 1 கோடி முடியும் அப்படின்னா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுடைய ஃப்யூச்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக வந்து இருக்கும். நீங்கள் ஃப்யூச்சரில் போய் உட்காந்துட்டு ஐயோ நான் அப்பயே இன்வெஸ்ட் பண்ணியிருந்தால் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கிடச்சிருக்குமே அப்படின்னு சொல்லி யோசிக்க வேண்டிய அவசியம் வந்து இருக்காது. ஸோ அதனால் இப்போவே முதலீடு பண்ண ட்ரை பண்ணுங்கள். அது சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல இடத்துல போய் 100% கேரண்டி இருக்கக்கூடிய இடங்களில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறத மட்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஃபினான்சியல் சம்பந்தமான வீடியோஸ் வந்து அடிக்கடிக்கு நம்ம வந்து பதிவீடு போடுவோம். ஸோ அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட மறந்துடாதீங்க. லைக் போட்டு இருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.